நம்மளுக்கு முழுசா படமா ஒரு கோர்வையா கிடைக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது எடிட்டர் ஸோ அந்த வகையில இந்த படத்துடைய எடிட்டர் ரமேஷ்மணி அவர்களே அவர்களை அழைக்கின்றோம் இது எல்லாருக்கும் ஃபஸ்ட் மேடம் மாதிரி எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு மேடம் கேட்குதா ரைட் முதல்ல நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் நானும் வந்து அந்த மீடியாவில் தான் இங்கே வந்திருக்கேன் நானும் ப்ரெஸ் தான் நான் ஒரு சுந்தரனான நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பழக்கம் நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அவங்க ஷாஃப்லிங் பண்ணும்போது எங்கள் வீட்டில் தான் வந்தான் ஆனால் இது மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டானே நான் நீங்கள் பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா சரி தம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் முதல்ல அவனுக்கு வந்து எப்படி ஃப்ரேம் இருக்கு தெரியாது எப்படி நடிக்கணும்னு தெரியாது எப்படி எடுக்கணும்னு தெரியாது எந்த எதுவுமே தெரியாமல் வந்து பொதுவாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணான் பசி திரும்ப ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் கேள் கேள்விப்பட்டிருப்பீங்க இதே ஆர்கேவி தான் பண்ணோம் பிரம்மாண்டமாக போயிடுச்சு அந்த ஷார்ட் ஃபிலிம் முதல்ல பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவன் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக எல்லாருக்கும் போயிட்டு இருந்தான் நானும் ஜூனியர் டெஸ்ட் தான் போனேன் சும்மா போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது சினிமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் நாங்கள் போகும்போது என்ன ஆகும்னா அங்கே இருக்க என்னென்ன பண்ணுறாங்க எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து பார்த்து கற்று கற்றுக்கிட்டு தான் இந்த படம் பண்ணியிருக்கோம் யாருமே இங்கே வந்து அஸ்டண்ட்டாக யாரும் ஒர்க் பண்ணல எல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படம் ஐயோ நான் விட ஒர்க் பண்ண பெருசாக இல்லாமல் யூட ஒர்க் பண்ண பெருசாக இல்லாமல் அப்படிலாம் யாருமே நினைக்காதீங்க உங்கள்கிட்ட உள்ள திறமை வந்து தான் இருக்குது அது எங்கே வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் அதுக்கு நம்ம தயாராகிக்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் படம் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அந்த அந்த உறுதி வந்து இந்த படம் கண்டிப்பாக சொல்லுவோம் எல்லோரும் சொல்லுவாங்க இந்த படம் சின்ன பட்ஜெட் படம் ஃப்ரேம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது லைட் வச்சுருக்கலாம் நானே கேட்டிருக்கேன் அவங்க கிட்டே நிறைய வாட்டி என்னடா கொஞ்சம் லைட் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருந்தால் கொஞ்சம் ஃபேஸ் நல்லா இருக்கும் மேடே இல்லைண்ணே நம்ம பார்த்து பண்ணேன் நான் அது அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கேமராவில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு டெக்னீஷியன் சொல்ல சொன்னேன் அப்போ நான் எந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது ஃப்ரேம் லுக் இருக்கணும் அப்படின்னு பார்த்து கத்துக்கிறது தான் இந்த படமே அதுக்காகவே இந்த படம் ஜெயிக்கணும் யார்கிட்ட அஸ்ட்டை வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதோட சொந்தமாக முயற்சி பண்ணி ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டு தான் வந்து இந்த படம் பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியன் இங்க இருக்க எல்லா அதான் உண்மை இப்போ கூட இந்த டிஓபி சொன்னால் அந்த பையன் கூட அந்த பையன் கூட பார்த்து கற்றுக்கணும் தான் அந்த அதுக்காக இந்த வரம் ஜெயிக்கணும்னு எனக்கு ஒரு எனக்கு ரொம்ப ஆசை இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஃபிஃப்டி பர்சன்ட் எடிட் பண்ணது நாவே கிடையாது சுந்தர் தான் இப்போ கூட பாருங்கள் சுந்தர் தான் இந்த ஸ்டேஜில் உட்கார் உட்காந்துருக்கணும் அவன் அவங்க கூட அவங்க எல்லாரும் உட்கார வச்சு அழகு பார்க்குறான் இப்பயும் ஓடிட்டு தான் இருக்கான் அவன் அதுக்கே அவன் அவனுக்கு ஒரு ஒரு அப்ளாஸ் கொடுக்கணும் இதை நீ நீ ஒன்றும் பண்ணாதீங்கண்ணே நீங்கள் நான் எடிட் பண்ணுறேன் ஃபுல்லாக முடிக்கிறேன் நீ வந்து ஃபைனில் மட்டும் பாருங்க போதும் நீ எப்படி பண்ணியிருக்கேன் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நான் உண்மையிலே சொல்லுங்கள் படம் முழுக்க முழுக்க கிரியேட் யார் போனோம்னா சுந்தர தான் போனோம் அதுக்கு நான் ரொம்ப அதில் புறமெல்லாம் கிடையாது நான் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்து அந்த அளவுக்கு அவன் வந்திருக்கானே அதுவே சந்தோஷம் அப்ப நம்ம கரெக்டாக இருக்கும் எப்படி நம்ம சொல்லி இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் தான் என்னோட கிரியேட் ஃபுல்லாகவே சுந்தரதாவே சேரணும் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் இந்த படம் பொறுத்த வரைக்கும் சார் சொன்னார் இந்த மாதிரி சேனலில் வந்து நியூஸ் சேனலோ இல்லை இருந்து சினிமா சேனலோ வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அது உண்மையில் நல்ல நல்ல விஷயம் என்ன காரணம் அப்படின்னா யூடியூப்போட சினிமா டிவி வந்து சீக்கிரம் ரீச் ஆயிரும் அதனால் மீடியா பீப்புள் கண்டிப்பாக இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா உங்களை நம்பி தான் இந்த படம் பண்ணியிருக்காங்க நீங்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணலைன்னா இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்க ஜெயிக்காது அதனால நல்ல நல்ல ஒரு ரீச் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நியூஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அது ரொம்ப நான் கிடைக்க ஏன்னா நான் அங்கேருந்து இருந்து பார்த்து சொல்கிறேன் அங்கே நான் இருக்கேன் அதனால சொல்கிறேன் கண்டிப்பாக ரீச் பண்ணலாம் ஏன்னா அவங்க சொ அவங்க கொடுக்குற ரிவியூவில் மட்டும்தான் அந்த படம் ஜெயிக்குமே வேற ஆப்ஷனே கிடையாது யூடியூபு ஓகே தான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் யூடியூப்பில் வந்து ஒன்றுமே தெரியாமல் யூடியூப்லாம் பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க ஆனால் டிவி வந்து அப்படி இல்லை டக்குன்னு போய் ரீச் ஆயிரும் இவங்க மேடையில் எல்லா பெரியவங்களும் முதல்ல பார்க்குறது நியூஸ் சேனல் தான் அந்த நியூஸில் ஒரு வாட்டி அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க எல்லாமே ரீச் ஆகிடும் ஏன்னா மெயினே அவங்க தான் மேலிடத்துலேருந்து கீழிடத்துலேருந்து அவங்க தான் இருக்காங்க அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக டிவி சேனலில் தான் ப்ரொமோஷ் பண்ணி ஆகணும் ஒரு ஆப்ஷன் இல்லை அதுக்கு மட்டும் நீங்கள் டிவி இது சைடில் இந்த மாதிரி சின்ன சின்ன படத்தை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்கள் சார் சொன்னால் இது பெரிய படம் உண்மையிலேயே பெரிய படம் தான் எங்களுக்கு வந்து சின்ன படம் ஆனால் மக்களுக்கு அது இப்போ உண்மையிலே பெரிய படம் தான் சார் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா படத்துக்கு எனக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த சுந்தருக்கு கண்டிப்பாக அவன் இந்த படம் மூலமாக அடுத்த படம் நல்ல பட்ஜெட்டில் நல்ல படம் பண்ணும் அதுக்கு ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அவங்களோட திறமையை பாருங்கள் அவன் ஒர்க் பண்ணுற ஒரு அந்த படத்தை பாருங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாட்டி டிக்கெட் கூட அவன் ஃப்ரீயாக கொடுக்க சொல்லி சொல்கிறேன் ஃப்ரீயாக ஒரு வாட்டியாக ஒரு வாட்டியாவது எல்லாம் பிடிச்சி இந்த படத்தை பார்க்க சொல்லுங்கள் என்ன காரணம் அப்படின்னா அ அட்லீஸ்ட் அவன் ஒரு சின்ன விஷயம் அதில் பண்ணியிருக்கான் அந்த விஷயத்துக்காகவே அந்த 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 படம் வந்து அவனுக்கு இன்னொரு படம் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு இதுவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம்